ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த கலெக்ஷன்ஸை இன்றைக்கி வீடியோக்குள்ளே பார்த்தலாமா? ஆமாங்க, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Welcome to SM Impon collections. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் இயரிங் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரியல் கோல்டு போலவே எனக்கு வேணும், ஸ்டோன் ஒர்க் எதுவுமே இல்லாமல் சிம்பிளாக இருக்கணும், அச்சஸில் 916 கோல்டில் என்ன லுக் இருக்குமோ அதே போல் வேணும்னு கேட்டிருந்தீங்கல்ல, உங்களுக்கான கலெக்ஷன் தான் இது. சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம டெலிவரி பண்ணிட்டு இருக்கோங்க. ஃப்ரீ டெலிவரி தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கன்னா எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கூட இருக்குது. அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது சேம் 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் பிரேஸ்லெட் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. லேடிஸ் பிரேஸ்லெட் ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். நீங்கள் போட்டுட்டு போனால் கண்டிப்பாக கோல்டுன்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. அதுக்கடுத்து இப்போ நீங்கள் பார்க்குறது ரொம்ப கிராண்டான சூப்பர்வான ஐமோனில் டாலர் செயின் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. டாலர்ஸ் எல்லாமே பாருங்கள், அப்படியே கோல்டில் ஒர்க் பண்ணியிருக்க சேம் ஸ்டோன்ஸ் தான் இதுலேயுமே நம்ம ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே ஹேண்ட்மேட் டாலர் தாங்க. பேக் சைட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ளோஸ்டாகவே வந்துடும். இதில் நிறைய டிசைன்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. நீங்கள் எந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் என்கொயரி கேட்டுட்டு நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிமிடெட் பீசஸ் மட்டும்தாங்க இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஃப்ரீ டெலிவரி தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கூட இருக்குது. அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துருக்குது 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் டாலர் செயின். இதுவுமே ரொம்ப ரொம்ப ஸ்டன்னிங்காக இருக்கும். ரொம்ப சிம்பிளான லுக் வேணும் அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். நான் கமெண்ட் பாக்ஸில் குரூப் லிங்க் கொடுக்குறேன். குரூப்பில் வந்து வேகமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற கலெக்ஷன் எல்லாமே நீங்கள் சீக்கிரமே பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது ஐமோனில் அட்டிகை கலெக்ஷன் தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கிராண்ட் லுக் வேணும் அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக ட்ரை பண்ணலாம். இதில் காம்போஸ் கூட அவைலபிள் இருக்குது. எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. பாய்.